அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 20/9/2023 முதல் 26/9/2023 வரை சக்கபோர்டு போடும் நேரமாக இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கடுமையான நெருக்கடி தீரும் காலம் எப்போது, புதிய தெம்பும் உற்சாகமும் எப்போது என்ற கேள்விக்கு விடை கொடுக்கக்கூடிய வகையில் 20/9/2023 முதல் 26/9/2023 வரை பல கிரகநிலைகளின் அமைப்பு சக்கபோர்டு போடும் நேரமாக இந்த தருணத்தில் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த முதன்மை கிரகமாக பார்க்கக்கூடிய தோஷமற்றவரும் செல்வ செழிப்பு முன்னேற்றத்தை அதீதமாக அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் இந்த தருணத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நன்மைகள் அதீதமாக கிடைக்கிறதோ இல்லையோ, கடுமையான நெருக்கடி தீரும் காலம் என்பதை துல்லியமாக ஜென்மராசியில் வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய தெம்பும் உற்சாகமும் இந்த தருணத்தில் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குரு பகவானின் சுப பார்வையும் 5, 7, 9 ஆகிய இடங்கள்ல அதீதமாக கிடைப்பதால் பல்வேறு விதமான சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகளில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. நீங்கள் நினைத்தபடியே மிக விரைவாக குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல விஷயங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே நீண்ட நாட்கள் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் சனி. அவர் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் ஆகிய 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனி 10இல் இருப்பது பல சிரமங்கள் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை ரீதியாக ஏற்படக்கூடிய பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி வக்ரத்தில் இருந்தாலும் இந்த தருணத்தில் நல்ல பலன்கள் தொழில் ரீதியாக கிடைக்கும். முதன்மையான இந்த இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மேசராசிக்காரர்களுக்கு கடுமையான நெருக்கடி தீரும் காலம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் ஜென்மராசியில் ராகு அமர்ந்திருந்தாலும் மிக விரைவில் அவர் விரயஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு நெருக்கடியை கொடுக்க மாட்டார். ராகுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் ராகுவின் நிலையை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் புதிய தெம்பு கிடைக்கக்கூடிய வகையில் சில எதிர்பாராத மாற்றம் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது சஞ்சரிக்கிறாருங்க. திட்டமிடக்கூடிய காரியங்கள், எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் மேசராசிக்காரர்களுக்கு எழக்கூடிய எதிர்மறையான கருத்துக்கள், சிந்தனைகள் போன்றவற்றையும் தோற்கடிக்கிறாருங்க. எனவே கணவன் மனைவிக்கிடையே அன்பு என்பது அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பல சிரமம் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறார். செவ்வாயுடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய நன்மை நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நிறைந்த பலன்களை கொடுப்பார். அதே போன்று முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகளை நிறைந்து கொடுப்பாருங்க. சூரியனின் அமைப்பு மிக வலுவாகவும் அதிகாரமிக்க பல உயர் பதவிகளை கொடுப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே ராசியின் அதிபதியும் சூரியனின் இணைவும் 20/9/2023 முதல் 26/9/2023 வரை இந்த வாரத்தில் சக்கப்போடு போடுவதற்கான வாய்ப்பு பல விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அரசாங்க ரீதியான சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு விஷயங்களில் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கும் புதிய வீடு கட்டுவதற்கும் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பல தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரியனும் செவ்வாயும் வலுவாக சஞ்சரிக்கின்றனர். இந்த தருணம் மேசராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் கடுமையான நெருக்கடிகளை குறைத்து எதிர்காலத்தில் உற்சாகமாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கு புதிய தெம்பு கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியாக நீங்கள் எந்த துறையில் வேண்டுமானாலும் உங்களுடைய பணிகளை தொடரலாம். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறை, கணினி துறை, மார்க்கெட்டிங் துறை என எந்த துறையாக இருந்தாலும் அவற்றில் நல்ல வளர்ச்சியும் நிறைந்த தனரீதியான முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் இந்த வாரம் முழுவதுமே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்திற்கு பிறகு அவர் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் நுழைகிறார். வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் ரூணரோக சத்ருஸ்தானத்திற்கு நுழைவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கு பிறகு உச்சம் பெற்று பாருங்க. புதனின் அமைப்பு மேலும் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எவ்வளவு சிக்கலான கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. நான்கில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் சம்பந்தப்பட்ட பொது வாழ்வில் இருப்பவர்கள் எந்த பணியை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வாரத்தின் துவக்க தினங்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. 20லிருந்து 22ஆம் தேதி வரை சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தினங்கள்ல அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத கருத்து மோதல்களும் சில பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக பல பணிகளை திட்டமிடும் போது நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சந்திரனின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு முடிவு எடுத்தால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வாரத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரனை தவிர பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கின்றன. சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் மட்டும்தான் சாதகமாக இல்லை. வாரத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. மேலும் நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பாக பார்க்கப்படுவது வக்ரம் பெற்ற குரு, சனி, கேது, சூரியன் மற்றும் செவ்வாய், புதன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக கடுமையான பல நெருக்கடிகள் குறையும் என்பதில் சந்தேகமே இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.